அந்த இருந்த ஒரு வாய்ப்பையும் தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள். ஏற்கனவே வட இந்தியன் வந்து எல்லா வேலைகளிலும் அவன் உட்புகுந்து நம் வேலை வாய்ப்பை பறித்துக் கொண்டிருக்கும் போது குறைந்த கூலி குறைந்த கூலி என்று எல்லோரும் அவர்களை வேலைக்கு அமர்த்தி கொண்டிருக்கிற போது இந்த வாய்ப்பையும் பறிகொடுத்து விட்டார்கள். அதனால் 3937 வாய்ப்பே இருக்கிற தமிழ்நாடு தேர்வாணைய தேர்விலே 15,52,000 பேர் தேர்வு எழுதுறான். எது 3000 வேலைக்கு. அப்ப எவ்வளவு பேர் வேலை இல்லாம வெளியில் நிற்கிறான் பாரு. அதே மாதிரி பகுதி நேர ஆசிரியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரத்திற்காக காத்திருக்கிறார்கள். இன்றைக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டவர்களுக்கு 10,000-இலிருந்து 20,000 தீபாவளிக்கு போனஸ். ஆனால் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஒன்றும் இல்லை. அவருடைய வருத்தம் என்ன? பல ஆண்டுகளாக பகுதி நேரம் வேலை செய்கிறோம், சம வேலை, அப்ப சம ஊதியம், பணி நிரந்தரம் தா என்று போராடுகிறார்கள். ஆசிரியர்கள் வீதிக்கு வருகிறார்கள். இதையெல்லாம் பார்க்க கூடாதுதான் 50 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாப்ல. ஆசிரியன் வீதிக்கு வர்றான். நம்மை பெற்ற தாய் தந்தையர் உயிர் கருவறையிலே 10 மாசம் தான் தாய் சுமக்கிறார். ஆனால் அறிவு கருவறையாக பள்ளி கல்லூரியிலே 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நம்மளை அறிவு கருவறையிலே சுமக்கிறார்கள். பெற்றவர்கள் நம்மை நமக்கு இந்த உலகத்தை காட்டுகிறார்கள். இது உலகம், இது சித்தப்பா, இது பெரியப்பா, இது தாத்தா மாமா என்று உறவை காட்டுகிறார்கள், உலகை காட்டுகிறார்கள். ஆனால் ஆசிரிய பெருமக்கள் தான் உலகத்துக்கே நம்மை காட்டுகிறார்கள். இவன் சாக்ரடீஸ், இவன் அலெக்சாண்டர், இவன் அரிஸ்டாட்டில், இவன் புத்தன், இவன் பூலே என்று அவர்கள் தான் காட்டுகிறார்கள். இவன் மார்க்ஸ், இவன் லெனின், இவன் எங்கல்சால், இவன் அரிஸ்டாட்டில் என்று அவர்கள் தான் உலகத்துக்கு காட்டுகிறார்கள். இவன் சீமான் என்று இந்த உலகத்திற்கு காட்டியது எனக்கு அறிவு புகட்ட எண்ணிய ஆசிரியர் பெருமக்கள் தான்.